எத்தனையோ விவசாய சங்கத்தோட வாட்ஸ்அப் குழு இருக்குது, போய் பாருங்க. அவங்களோட ஃபேஸ்புக் இருக்கிறத எடுத்து பாருங்க. என்னைக்காவது ஒரு மாநில பொதுக்குழு நடத்தியிருக்காங்கன்னு பாருங்க. ஆனா நம்ம சங்கத்தில இன்னைக்கு மாவட்ட பொதுக்குழு நடக்கிறது என்றால் தமிழகத்திலே வலிமையான சங்கம் நம்ம சங்கம் என்பது இன்னைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறது. கிராமங்களை நோக்கி, விவசாயிகளை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய சங்கமாக நமது தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் வட்டாட்சியரை பார்த்து, கோட்டாட்சியரை பார்த்து, வேளாண்மைத்துறை அதிகாரிகளை பார்த்து எனக்கு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கிற விவசாய சங்கங்களுக்கு மத்தியில இன்னைக்கு 30க்கு மேற்பட்ட தீர்மானங்களை இந்த மாவட்ட குழு கூட்டத்தை நிறைவேற்றி எங்களது விவசாயிகளுக்கு நிறைவேற்றி தாருங்கள் என்ற கோரிக்கை வைக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குது என்றால் அது நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தான், வேற யாரும் இல்லை. பொதுவாகவே நமக்கெல்லாம் அரசியல் கட்சி மேடைகள்ல பார்த்து திராவிடத்தை பத்தியும் தமிழ் தேசியத்தை பத்தியும் இந்திய தேசியத்தை பத்தியும் அங்க இருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய மாவட்ட ஒன்றிய மாநிலங்களை பத்தி புகழ்ந்து பேசி தான் பார்த்திருக்கீங்க. ஆனால் எங்குமே விவசாயிகளுடைய கோரிக்கைகள் பேசப்படுவதில்லை. அதை நீங்க கவனிச்சு பார்க்கணும். தேர்தல் நேரத்துல மட்டும் பச்சை துண்டை போட்டுட்டு விவசாயிகளை ஏமாற்றுகிற வேலையை தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் உழவர்களுக்கான அரசியல் பேசுகிற ஒரு கூட்டத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். தனுஷ் ரொம்ப சிறப்பா பேசினார், பிரகாஷ் ரொம்ப சிறப்பா பேசினார். ஆக நமக்காக நாமே பேசாத போது வேற யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா இந்த உலகம் என்பது இன்னைக்கு ஜனநாயக உலகம். இந்த ஜனநாயக உலகத்துல கோரிக்கை வைக்க தெரியாத சமூகமாக இருந்தாலும் சரி, கூட்டமாக கூட தெரியாத சமூகம் இருந்தாலும் சரி, பேச தெரியாத சமூகமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது எவ்வளவு பெரிய சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்தால் கோரிக்கைகளை வெல்லவே முடியாது என்பதற்கு இந்திய விவசாயிகள் தான் உதாரணம். நம்ம இந்தியாவுல விவசாயிகள் அதிகம், தமிழ்நாட்டுல விவசாயிகள் அதிகம், நம்ம ஊர்ல விவசாயிகள் அதிகம். ஆனால் நமக்காக பேசுவதற்கு இன்னைக்கு யாரு பேசியிருக்காங்க? நமக்காக நாம் தான் முதல்ல உரக்க குரல் கொடுக்கணும். அந்த உரக்க குரல் கொடுப்பதற்கான ஒரு சங்கமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை நாம் அனைவரும் இணைந்துதான் வளர்த்திருக்கிறோம். அது எனக்கு சொந்தமோ, மாவட்ட செயலாளருக்கு சொந்தமோ, ஒன்றிய செயலாளருக்கு சொந்தமெல்லாம் கிடையாது. உறுப்பினராக சேர்ந்த ஒவ்வொரு விவசாயிக்கும், கொடியேற்றுவதற்கு ஒவ்வொரு வீடா போன ஒவ்வொரு விவசாயிக்கும், ஒட்டுமொத்த சங்கத்துக்கு தான் இந்த பாராட்ட ஒழிய தனிப்பட்ட ஒருத்தருக்கும் கிடையாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த மாவட்டத்தில் 30 தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். 30மே இந்த மாவட்டத்தில் மிக முக்கியமான பிரச்சனைகள். இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கிறது? தீர்மானம் அந்த மேடையில் நிறைவேற்றிட்டா தீர்ந்துருமா?
ஒரு வருஷத்துல தீர்ற பிரச்சனை இருக்கு, 20 வருஷமா தீர்க்க முடியாத பிரச்சனை அதுல இருக்கு, இன்னும் 20 வருஷம் நாம் வேலை செய்ய வேண்டிய பிரச்சனைகளும் அதுல இருக்கிறது. ஆக நமது கோரிக்கைகளை முதல்ல உரிய துறைகளுக்கு மனு கொடுத்திருப்போம். ஒவ்வொரு கோரிக்கையா பிரிச்சு எடுக்கணும், துறை வாரியா பிரிச்சு எடுக்கணும். இதுவரைக்கும் மனு கொடுக்காதவங்க மனு கொடுக்கணும். முதல்ல தீவிரமான பிரச்சனை எடுத்து அதுக்கு எந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும், எந்த துறையை கிட்ட அதை முன்னெடுக்கணும், எந்த அலுவலகம் என்பதை தேர்ந்தெடுக்கணும். இதையெல்லாம் தேர்ந்தெடுத்து திட்டமிட்டு படிப்படியாக நடத்தினால்தான் இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் மாவட்ட அவைத்தலைவர்களும் செயல்பட்டால் போதுமா? அவங்க இருந்தாங்கன்னா குழுவில் பதிவு போட முடியும், உங்களை கூட்டு செல்ல முடியும். உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல், நீங்கள் வந்து கூடாமல் அந்த தீர்மானங்கள் கட்டாயமாக நிறைவேற்ற முடியாது என்பதை உணர்ந்துக்கணும். சந்திரபிரபு தீர்மானத்தை படிச்சுட்டாரு. தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தமிழ்நாட்டில் பெரிய விவசாய சங்கமாக இருந்தாலும், ஆனால் கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு இன்னைக்கு நாட்டில் யாராக இருந்தாலும் போராடித்தான் ஆக வேண்டியிருக்கு. நாட்டை 50 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கட்சியும் போராடுது, 10 வருஷமா கடந்த தமிழ்நாட்டை ஆண்ட அஇஅதிமுகவும் போராடுது. அவர்களை விட அதிகமாக விவசாயிகளுக்காக தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் தான் போராடுகிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.